வணக்கம் நண்பர்களே, நேற்று கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் சீஃப் கெஸ்டா வரப்போற அந்த மூணு அதிர்ஷ்டசாலி யார் யாருன்னு பார்க்கலாமா? அது வேற யாரும் இல்ல, சுனில், டோலின் அண்ட் சிவரஞ்சனி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. உங்க பேரும் இதே மாதிரி நம்ம எபிசோட்ல வரணுமா? அதுக்கு பண்ண வேண்டியது ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா ஒரு பூதம் வந்து உங்கள்கிட்ட கேள்வி கேட்கும். அந்த பூதத்துக்கிட்ட நீங்க கரெக்டா பதில் சொல்லிட்டீங்கன்னா நீங்களும் நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் சிறப்பு விருந்தினரா வரலாம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ உங்க ஃபேமிலிக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம கிராமத்துக்கு காதலுக்குள்ள போகலாம். அம்மா எழுந்து எம்பிட்டு நேரம் ஆயிடுச்சு, ஒரு காப்பி கூட கொடுக்காம இன்னும் படுத்து கிடக்குற. எப்பவும் காலையில கொடுத்துருவேல, பெட்ல வந்து கொடுப்ப. இன்னைக்கு என்னாச்சு? எந்திரிச்சு காப்பி போடுமா. என்ன அம்மா எப்போதும் எந்திரிச்சும் இன்னைக்கு என்னாச்சு? போய் எழுப்பி பார்ப்போம். அம்மா எழுந்திருமா, காப்பி போடணும், எந்திரி, விடிஞ்சிருச்சு, எம்பிட்டு நேரம் ஆச்சு பாரு, எந்திரி. என்ன அம்மா எழுந்திருக்கவே மாட்டுது? ஐயோ அம்மாக்கு என்னாச்சு? எழுந்திருக்கவே மாட்டுது, பேச்சு மூச்சு இல்லாம இருக்கே, பயமா இருக்கே. அம்மா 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 உனக்கு என்னாச்சுமா? பயமா இருக்குமா, எந்திரிமா. ஐயோ ஒண்ணும் புரியலையே, பேசாம மாமாக்கு ஃபோன் பண்ணிடுவோம். மாமா மாமா நான் ஜோதி பேசுறேன். அம்மா என்னன்னே தெரியல, மயக்கமா கிடக்குது, காலையில இருந்து எந்திரிக்க மாட்டுது. சீக்கிரம் சித்த வாங்க, சீக்கிரம் வாங்க. ஆமா மாமா, ஆமா எந்திரிக்கவே இல்ல, வாங்க. அம்மா உனக்கு என்னம்மா ஆச்சு? ஏம்மா அப்படி படுத்து கிடக்குற? எனக்குன்னு யார் இருக்கா? நீ தானே இருக்க. எனக்கும் பாண்டி மாமாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன், இப்ப நீ செத்து போயிட்டா எனக்கு யாருமா கல்யாணம் பண்ணி வைப்பா? எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நீ செத்து இருந்தா கூட பரவாயில்ல, இப்பயே செத்துட்டா எனக்கு யாருமா இருக்கா? எழுந்துருமா. எனக்கு டீ காபி கூட போட தெரியாதே, நான் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன் சொல்லு. எழுந்துருமா, பயமா இருக்குமா. என்ன இது, நம்ம இம்புட்டு தூரம் பேசியும் அம்மா எந்திரிக்கல. ஒருவேளை அம்மா நிஜமாவே நம்மள விட்டு போயிருச்சா? அத்தை மாமா வந்துட்டீங்களா? பாருங்க அம்மா நான் எவ்வளவு எழுப்பி எழுந்திருக்கவே மாட்டுது, என்னாச்சுன்னே தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
பயப்படாத ஜோதி, அம்மாக்கு ஒண்ணும் இருக்காது. லட்சுமி, லட்சுமி.
என்னாச்சு ஜோதி? என்ன அம்மா எதுவும் பேசுச்சா இல்லையா? எப்ப படுத்துச்சு?
மாமா நைட் அம்மா சாதாரணமா தான் தூங்குச்சு, காலையில எந்திரிச்சு எப்போதும் காபி போட்டு எனக்கு தரும். சரின்னு வந்து பார்த்தா இப்படி கிடக்குது, எந்திரிக்கவே மாட்டுது.
ஏங்க உடம்பெல்லாம் சில்லுன்னு ஆகுற மாதிரி இருக்கு, முதல்ல ஆஸ்பத்திரி தூக்குங்க. பாண்டி, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயா.
என்னத்த சொல்றீங்க? அம்மாக்கு என்ன ஆச்சு அத்தை?
ஜோதி பயப்படாத பயப்படாத, நாங்க இருக்குள்ள. பாண்டி தூக்குப்பா.
ஆ சரிப்பா.
ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, எங்க அம்மா என்ன விட்டு போயிடுச்சுன்னா எனக்குன்னு யார் இருக்கா? அம்மாக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது. அம்மா டோலின்.
ஹே இசை, சொல்லு இசை.
டோலின், நீ ரொம்ப நாளா என்கிட்ட ஒன்று கேட்டில, அதை நான் கொண்டு வந்திருக்கேன்.
என்ன இசை?
கண்டுபிடி பார்க்கலாம். எங்க வீட்ல அதை செஞ்சா உனக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் கொண்டு வந்திருக்கேன்.
அப்படியா? உங்க வீட்ல எது செஞ்சாலும் நல்லா இருக்கும் இசை. என்னன்னு சொல்லு. மீன் குழம்பா?
இல்ல டோலின், தப்பு.
வேற என்ன? வேற என்ன? நீ ஏன் சொல்லு இசை.
நீ ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த, இன்னைக்கு தான் எங்க வீட்ல செஞ்சாங்க, அதான் கொண்டு வந்தேன். இதோ காட்டுறேன். டன் டடைன்.
இசை, புட்டா?
ஆமா டோலின், புட்டு தான். எங்க வீட்ல செஞ்சா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதான் கொண்டு வந்தேன். அதுவும் இது கம்பு புட்டு, சூப்பரா இருக்கும்.
அப்படியா? குடி இசை.
இந்தா, உனக்கு தான் கொண்டு வந்தேன், சாப்பிடு.
ம், ரொம்ப ருசியா இருக்கு இசை. எப்படிதான் உங்க ஆத்தா அப்படி செய்யறாங்களோ.
எங்க ஆத்தா எது செஞ்சாலும் நல்லா இருக்கும், அதுவும் புட்டு சூப்பரா செய்யும். அதுவும் இது அரிசி புட்டுலாம் இல்ல, கம்பு புட்டா ரொம்ப ஸ்ட்ரென்த்து உடம்புக்கு, சாப்பிடு. இதுல வெள்ளை சக்கரைலாம் எங்க ஆத்தா போடாது, நாட்டு சக்கரை தான் போட்டு செய்வாங்க. நல்லா இருக்கா?
நல்லா இருக்காவா? செம்ம ருசியா இருக்கு இசை. ஓ, சூப்பரா இருக்கு இசை. எனக்கே பத்தவே இல்லை.
உனக்காக தான் கொண்டு வந்தேன், இன்னொரு நாள் செஞ்சா கொண்டு வரேன்.
ஆ சரி இசை, ரொம்ப thanks இசை.
பரவாயில்ல டோலின், நான் வாரேன்.
ஆ, புட்டு செம்ம ருசி. ஆனா நம்ம வீட்ல செஞ்சா மட்டும் எதுவுமே பிடிக்க மாட்டுது. அதே பக்கத்து வீட்ல அடுத்த வீட்ல செஞ்சா மட்டும் ருசியா தெரியுது. அது எப்படிதான்னு புரியல.
அம்மா அம்மா எழுந்திருமா. மாமா, டாக்டர் வந்து பார்க்க சொல்லுங்க மாமா.
பயப்படாத ஜோதி, இரு டாக்டர் வர சொல்றேன். Doctor, doctor.
ஜோதி அழாத, அம்மாக்கு ஒன்றும் ஆகாது. சொல்லுங்க, இவங்களுக்கு என்ன ஆச்சு?
டாக்டர், இது என் தங்கச்சி லக்ஷ்மி. நைட்டு நல்லா தான் படுத்திருந்தா. காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது எந்திரிக்கவே மாட்றா. என்னன்னு தெரியல, மயக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கா. கொஞ்சம் என்னன்னு பாருங்க டாக்டர்.
டாக்டர், எங்க அம்மா எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர். எனக்கு யாருமே இல்லை எங்க அம்மா விட்டா.
சரிம்மா சரிம்மா, don't worry, நான் பாக்குறேன். நீங்களாம் செத்த வெளியே இருங்க, போங்க.
ஜோதி வாமா, வெளியே இருக்கலாம், டாக்டர் செக் பண்ணட்டும்.
அம்மா அம்மா.
ஜோதி, லட்சுமிக்கு ஒன்றும் ஆகாது, வா நம்மளாம் வெளியே இருக்கலாம், வா டாக்டர் செக் பண்ணட்டும்.
அம்மா.
ஜோதி, அவளுக்கு ஒன்றும் ஆகாது. உங்க அம்மா திரும்ப வந்துடுவா. எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்க? ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க டாக்டர், பாரேன்.
அம்மாக்கு எப்படி ஆயிடுச்சு? எனக்கு அம்மா விட்டா யார்தான் இருக்கா?
ஏன் ஜோதி இப்படிலாம் பேசுற? நாங்கெல்லாம் இல்லையா? வந்து உங்க மாமா இருக்காரு, அத்தை நான் இருக்கேன், பாண்டி இருக்கான், நாங்களாம் உன்னை விட்டுருவோமா? உங்க அம்மாவுக்கும் ஒன்றும் ஆகாது, நீ கவலைப்படாம இரு, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆமாமா ஜோதி, லட்சுமிக்கு ஒன்னும் ஆகாது, கவலைப்படாத. எம்பிடி செலவானாலும் பரவாயில்ல, லட்சுமியை நான் காப்பாத்திடுவேன், நீ கவலையே படாத.
லக்ஷ்மி பேஷண்ட் அட்டெண்டர் உள்ள வரீங்களா? அப்பா டாக்டர் கூப்பிடுறாரு, வாங்க உள்ள போவோம்.
என்னாச்சு டாக்டர்? எங்க அம்மா இன்னும் கண்ணை திறக்கல. அம்மா அம்மா, என்னாச்சு டாக்டர் சொல்லுங்க.
டாக்டர் சொல்லுங்க டாக்டர், என் தங்கச்சி லட்சுமி இப்ப எப்படி இருக்கா? அவளுக்கு என்னாச்சு?
கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, அவங்களுக்கு லைட்டா மைல்டு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு.
டாக்டர் என்ன சொல்றீங்க? எங்க அம்மாக்கு ஹார்ட் அட்டாக்கா? ஐயோ அம்மா, இப்போ எப்படி இருக்காங்க?
பாப்பா பாப்பா கவலைப்படாதீங்க. இப்போ உங்க அம்மா சேஃப். இப்போ உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல, மயக்கத்துல தான் இருக்காங்க. அவங்களுக்கு லேசாக தான் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. இதான் ஃபர்ஸ்ட்.
என்ன டாக்டர் சொல்றீங்க? என் தங்கச்சிக்கு ஹார்ட் அட்டாக்கா? அது எப்படி வந்துச்சு? ஏன் இப்பயே வந்துச்சு?
சார், ஹார்ட் அட்டாக்லாம் சொல்லிட்டு வரதில்லை. திடீர்னு நல்லா இருக்கிற மனுஷன் கீழே விழுந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்து போறாங்க. அதெல்லாம் எப்போ வரும் எப்படி வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒருவேளை அவங்க மனசுக்குள்ள ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸாக கூட இருந்திருக்கலாம். அந்த ஸ்ட்ரெஸ்ஸு கூட ரொம்ப இதாகி கூட ஆயிருக்கலாம். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அடுத்த அட்டாக்லாம் வராமல் பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன்.
டாக்டர் டாக்டர், எங்க அம்மா உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லல்ல? எங்க அம்மா எந்திரிச்சு என் கூட பேசுவாங்கல்ல?
கவலைப்படாதம்மா, இப்போதைக்கு உங்கள் அம்மா உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் இனிமேல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அவங்க மனசு ரொம்ப பலவீனமாக இருக்குது. ஸோ எந்த அதிர்ச்சியாகவும் சொல்லாதீங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோங்க. டேக் கேர், நான் வரேன்.
டாக்டர், அம்மா எப்ப கண்ணு முழிப்பாங்க?
ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருக்கேம்மா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்ணு முழிச்சிருவாங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணாம்.
அம்மா, என்னம்மா உனக்கு ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு என்னம்மா உனக்கு பிரச்சனை? ஐயோ அம்மா, எழுந்திரிம்மா.
ஜோதி, அதான் டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சிருவா, நீ கவலைப்படாத.
ஜோதி, ஜோதி.
அம்மா, கண்ணு முழிச்சிட்டியா? என்னம்மா இப்படி பண்ணிட்ட? எனக்கு எவ்வளவு பயமாயிடுச்சு தெரியுமா? என்னை விட்டு போயிட்டியோன்னு நினைச்சிட்டேன்.
ஏமா லட்சுமி, என்னம்மா ஆச்சு உனக்கு? உன் புள்ள எப்படி பதறிட்டா தெரியுமா? எங்களுக்கும் உசுரே கையில இல்ல. என்னம்மா ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு என்னம்மா உனக்கு பிரச்சனை?
அண்ணே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. ஜோதியை நினச்சி தான் சித்த கவலைப்பட்டேன், அதான் இப்படி ஆயிடுச்சு. என்ன லட்சுமி, ஜோதியை பத்தி என்ன கவலைப்பட்ட? ஏன் ஜோதிக்கு நம்மலாம் இல்லையா? அவளை நினைச்சு உனக்கு என்ன கவலை? இல்லை மதனி, பாவம் என் மவ. என்னை விட்டு அவளுக்கு யார் இருக்கா? எனக்கு அப்புறம் அவ யார் கையாவது பிடிக்கணும்ல. அது இப்போ நடக்கவே மாட்டுது. அவளுக்கும் வயசாயிட்டு இருக்கு. சீக்கிரம் கல்யாணம் பண்ணணுமே நினைச்சேன். அந்த வருத்தத்திலே இப்படி ஆயிடுச்சு. அண்ணே, ஒன்னே ஒன்று வந்துட்டு கேட்குறேனே. எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா ஜோதியை மட்டும் கை விட்டுறாதனே. அவளை உன் மருமகளா ஏற்றுக்கனே தயவு செஞ்சு. அவளுக்கு யாரும் இல்லை.
லட்சுமி, எதுக்கு இப்படிலாம் பேசுற? ஜோதி எங்க வீட்டு மருமக, நான் தான் சொல்லிட்டேன்ல. பாண்டிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனாலதான் பொறுமையா இருக்க சொன்னேன். அதை நினைச்சு கவலைப்பட்டு நீ இப்படி இருந்தா எனக்கு மனசு தாங்குமா? விடு, சரியா வா, எல்லாத்தையும் பேசி முடிச்சுக்குவோம். நீ ஜோதியை பத்தி கவலைப்படாத.
ரொம்ப சந்தோஷனே. சீக்கிரம் என் புள்ள பாண்டி கையை பிடிச்சிட்டா அது போதும். அதுக்கப்புறம் நான் கண்ணை மூடிடுவேனே. லட்சுமி, அதை நினைச்சலாம் கவலைப்படாத. ஜோதியை பார்த்துக்க நாங்க இருக்கோம். நீ ஏன் கவலைப்படுற? சரி சரி, ரொம்ப வேணா, நீ ரெஸ்ட் எடு. நான் எனக்கு ஏதாவது சாப்பிட எடுத்துறேன். வாங்கங்க போவோம்.
ஜோதி, நீங்க பக்கத்துலயே இருந்து அம்மா பாத்துக்கோமா, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
ஆ சரி மாமா. அம்மா, என்னம்மா இப்படி பண்ணிட்ட? எனக்கு பயந்தே போயிட்டேன். அம்மா, என்னம்மா பல்ல காட்டிட்டு இருக்க? உடம்பு சரியில்லைன்னு சொன்ன.
அடியே ஜோதி, இந்த அம்மாவை இன்னும் நீ புரிஞ்சுக்கலையாடி?
ஏ, என்னம்மா சொல்ற? உனக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே நினைச்சேன். உடம்பு அப்ப நல்லா இருக்கா? அப்ப ஏன் கண்ணு முழிக்கல நீ?
ஏ ஜோதி, நான் சும்மா நடிச்சேன்டி. ஆக்டிங் ஆக்டிங் டிராமா. என்னோட நடிப்பு எப்படி இருந்துச்சு?
என்னது நடிப்பா? அப்ப உண்மையாலுமே உனக்கு ஹார்ட் அட்டாக் இல்லையா?
அந்த மொட்டை டாக்டர் என்னமோ உனக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லிட்டு போறாரு.
சும்மா டிராமாடி. டாக்டருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தேன், அவரும் போய் சொல்லிட்டாரு. எப்படி இப்போ இப்படி சொல்ல வந்தானே உங்க மாமா வாயிலேருந்து சீக்கிரம் உனக்கு பாண்டிக்கு கல்யாணம் வந்துச்சு.
என்னம்மா சொல்ற? அப்ப வீட்ல இருந்து நடிச்சது நடிப்பா எல்லாமே? என்கிட்ட கூட சொல்லாம ஏமா இப்படி பண்ண?
அடியே, உன்கிட்ட சொல்லிட்டு பண்ணா நீ இப்படி நடிச்சிருப்பியா? இப்போ உண்மையாலுமே அழுதேல பதறினேல, அதனாலதான் எங்க அண்ணன் குடும்பம் நம்புச்சு. நீ மட்டும் உன்கிட்ட சொல்லிட்டு பண்ணியிருந்தேன், நீ எங்கேயா சொதப்பியிருப்ப. அதான் உனக்கே தெரியாம பண்ணேன். எப்படி உங்க அம்மா லட்சுமி?
அப்படியாம்மா, பரவாயில்லம்மா, நல்ல ஐடியா தான் போட்டிருக்க. மாமா வாயில இருந்து சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. நீ சரியாய் வந்தாலும் அதை பேச ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா.
எல்லாம் உனக்காதாண்டி. சரி அது இருக்கட்டும், என்னை விட்டு போயிட்டியேமான்னு அழுத, அது வாஸ்தவம். ஆனா பாண்டியும் எனக்கும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ செத்து போயிருக்கலாமான்னு கேட்டியே, ஏண்டி கொஞ்சமாவது உனக்கு நியாயமா இருக்கா?
அம்மா, அது வந்து ஏதோ ஃப்ளோல வந்துருச்சுமா.
வருண்டி வரும். அது மட்டுமா சொன்னேன்? இனிமே எனக்கு யார் சோறாக்கி போடுவா குழம்பாக்கி போடுவான்னு புலம்புன. அம்மா உயிரை பத்தி முக்கியம் இல்லடி, நீ நல்லா இருக்கணும் அதானே. இந்த காலத்து பிள்ளைங்களே இப்படிதான், காரியம் ஆகும்னா கையை பிடிப்பாங்க, காரியம் முடிஞ்சோன்னா காலை பிடிப்பாங்க.
அம்மா அப்படிலாம் இல்லம்மா, நீ தாம்மா எனக்கு முக்கியம்.
ஆமா ஆமா, இப்ப இப்படிதான் சொல்லுவேன். நாளைக்கு பாண்டி உன் கழுத்துல தாலி கட்டணும்னு நீ யாருன்னு என்ன கேட்ப. உன்னை பத்தி தெரியாதா? போடி. ஏப்பா ராசு இப்படி இடிஞ்சு போய் உட்காந்துருக்கேப்பா, ஆக வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியதானே.
ஆத்தா, வெளியவே போக முடியல. போனாவே ஒரே சங்கடமா இருக்கு. எல்லாரும் தமிழ்ச்செல்வி கல்யாணத்தை பத்தி தான் கேக்குறாங்க.
புரியுது ராசு, மத்தவங்களுக்காக உன் பொழப்ப விட்டுட்டு உட்காந்துருக்க முடியாதுல்ல. இப்ப என்ன ஆயிடுச்சு? குடியா முழுகிருச்சு. அடுத்த வேலையை பாரு. நல்லா சொல்லுங்க அத்தை. நானும் எம்பிட்டு சொல்லிட்டேன், கேட்கவே மாட்டாரு. இப்படிதான் இடிஞ்சு போய் உட்காந்துருக்காரு, வேலை வெட்டிக்கு போகாம. நாலு பேர் பேசுவாங்க கேட்பாங்கன்னு. இப்படியே இருந்தா பொழப்பு ஓடுமா என்ன? சோறு தண்ணி இறங்குறதுல சரியா.
ராசு இப்படிலாம் இருக்க கூடாதியா. அவனுக்கு 1000 பிரச்சனை இருக்கும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? விடு, எல்லாத்தையும் தலை முழுகிட்டு அடுத்த வேலையை பாப்போம் விடு.
அக்கா லதாக்கா, ராசனே வாடி. சிவரஞ்சனி, என்ன ஆட்டோட வந்திருக்க?
லதாக்கா, அண்ணன் தான் 2 நாளைக்கு முன்னாடி ஆடு கேட்க வந்திருந்தாரு. கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளைக்கு விருந்து வைக்கிறதுக்காக கெடாவை காசு கொடுத்து வாங்கியிருந்தாரு.
ஏண்டா ராசு, விருந்துக்காக கெடா வாங்கியிருந்தியடா?
ஆமா ஆத்தா, இந்த சிவரஞ்சனி கிட்ட தான் நல்ல கெடாவா இருந்துச்சு. இந்நேரம் கல்யாணம் முடிஞ்சு இன்னைக்கு பொண்ணு மாப்பிள்ளை விருந்துக்கு வருவாங்கன்னு நினைச்சு முன்னாடியே கெடா வச்சு சொல்லி வச்சிருந்தேன்.
ஐயோ எல்லாம் போச்சே. இந்நேரம் என் மாவ சந்தோஷமா தாலி நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும். இப்ப எல்லா வீடும் இலவு விழுந்த வீடு மாதிரி உட்காந்துருக்கோம். அக்கா கவலைப்படாதீங்க அக்கா, இதனால என்ன தமிழுக்கு நல்ல வரனா அமையும்.
சிவரஞ்சனி, அதை தாண்டி நாங்களும் நினைச்சிட்டு இருக்கோம். மனசு தேத்த முடியல. இங்க பாரு, இடிஞ்சு போய் உட்காந்துருக்காரு இந்த மனுஷன்.
என்ன ராசானே, வீட்டுக்கு நீங்க தான் ஒரே ஆம்பளை, நீங்க தான் போட்டேச்சிங்களுக்கு தைரியம் சொல்லணும். நீங்களே இப்படி இடிஞ்சு போய் உட்காந்தா என்னன்னே பண்றது? தமிழ் செல்வி முகத்தை பாருங்க, வாடி போயிரும்.
ஆமாமா சிவரஞ்சனி, நானும் மனசை தேத்திக்கிட்டு தான் இருக்கேன், ஆனா முடியல.
கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதுக்கே நடக்கும். அக்கா இந்தாங்க, இதை போய் கட்டி போடுங்க கொல்லப்புறத்துல. சரி நான் வரேன்க்கா. இந்நேரம் என் மவ விருந்துல கெடாவை வெட்டி விருந்து வச்சிருக்கணும். இப்போ இது கத்திக்கிட்டு இருக்கு, இதுக்கு ஆயுசு கூட அப்படிதான் நினைச்சுக்கணும். சரி சரி போ, நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க நினைச்சுக்கோ. போ, கொல்லையில கட்டி வை, அது பாட்டுக்கு வளரட்டும். ஆ சரி அத்தை, பா.
டேய் மச்சான் பாண்டி. ஏய் சுனிலு வாடா, எங்கடா போன? அடிக்கடி காணா போயிடுற. இல்லடா பாண்டி, கொஞ்சம் வெளியூர்ல வேலை இருந்துச்சு, அதான் போனேன். என்ன உன் மூஞ்சியே ஒரே பிரகாசமா இருக்கு, என்ன விஷயம்? ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா சுனிலு. ஏய் பொய் சொல்லாத பாண்டி, ஏதோ மூஞ்சில ஒரு கலை தெரியுது, என்னன்னு தான் சொல்லு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. சரி, தமிழ்ச்செல்வி விஷயம் தெரியுமா? என்ன இவன் சிரிச்சுக்கிட்டே தமிழ்ச்செல்வி விஷயம் தெரியுமான்னு கேக்குறானே, என்னவா இருக்கும்? கல்யாணம் நின்றுச்சு அதானடா? ஆமாண்டா சுனிலு. ஆமாண்டா பாண்டி, கேள்விப்பட்டேன். பாவம் அந்த புள்ள மணமேடை வரைக்கும் ஏறிட்டு கல்யாணம் நின்று போச்சு. ரொம்ப கஷ்டமா போச்சு கேள்விப்பட்டதுக்கு. அட போடா, எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. என்னது சந்தோஷமா இருக்கா? இவன் பேச்சே சரியில்லையே. ஏண்டா பாண்டி, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணி அங்க இங்க கடனை வாங்கி மணமேடை வரைக்கும் வந்த புள்ள தாலி ஏறாம கீழே இறங்கி இருக்கு. அவங்க குடும்பத்துக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நீ என்னமோ சந்தோஷமா சொல்ற. டேய் சுனிலு, அப்படி கஷ்டப்பட்டு பண்ணி தாலி ஏறி தாலி கட்டினதுக்கு அப்புறம் அவன் கெட்டவன் தெரிஞ்சா இன்னும் கஷ்டமா இருக்கும்ல. ஓஹோ, நீ அப்படி வரியா? எப்படியும் வரல. அந்த பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைச்சேன். அந்த பிள்ளை நல்லா இருக்கணும்னா அவன் கல்யாணம் பண்ணாம இருந்தாதான் நல்லா இருக்கும். அதை நினைச்சேன் எனக்கு சந்தோஷம். நல்ல வேளை அவன் தாலி கட்டல. அவன் எவ்வளவு ஒரு பொறுக்கியா இருக்கான் பாரு, ஒரு பொண்ணு விஷயத்துல எப்படி விளையாடுறான். என்னடா பண்றது, இந்த காலத்துல எவன் நல்லவன் எவன் கெட்டவன் கண்டுபிடிக்க முடியல. எல்லாம் ஒரே மாதிரியே திரியிறாங்க. நல்ல வேளை அந்த பிள்ளை தப்பிச்சிருச்சு, அது வரைக்கும் சந்தோஷம் தான் எனக்கும். தமிழ்ச்செல்வி மனசுக்கு அவன் நல்லா இருப்பாடா, நல்லா இருப்பா, அது போதும். இவன் என்ன மூச்சுக்கு 300 தடவை தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்விங்கிறான். டேய் பாண்டி, உன்கிட்ட ஒண்ணு கேட்கவாடா? என்னடா சுனிலு? உனக்கு தமிழ்ச்செல்வி மேல அது இது ஏதாவது? என்ன அது இது ஏதாவது? சும்மா இருடா, நீ வேற வண்டி ஏறி போலாம். பாண்டி சொல்லுடா சொல்லுடா. சீச்சி அப்படிலாம் இல்லடா, அந்த பிள்ளை நல்ல பிள்ளை, அவ்வளவுதான். இல்லையே, நீ தமிழ்ச்செல்வியை பத்தி பேசும்போதே ஒரு மாதிரியா சிரிக்கிற. ஏய் சுனிலு சும்மா இரு, நீ வண்டியில ஏறி போலாம். ஏய் எதா இருந்தாலும் சொல்லுடா, நான் உன் ஃப்ரெண்டுடா. ஏய் சும்மா இருடா சுனிலு, அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது, ஏறு முதல்ல. ஆ புரியுது புரியுது, ரைட்டு.
என்ன ஒரே வயிறு பசிக்கா இருக்கு, என்ன செய்யறது?
சரி, தோசை ஊத்தி சாப்பிடுவோம். நம்ம எதுக்கு ஊத்தணும்? அதான் அந்த நெட்டச்சி இருக்கால மருமகன் சொல்லிட்டு அவளே ஊத்த சொல்லுவோம். அடியே நெட்டச்சி, ஏ மருமகளே, மருமகளே.
அத்தே கூப்பிட்டீங்களா? சொல்லுங்க அத்தே.
அடியே வயிறு பசிக்கிற மாதிரி இருக்கு, போய் ரெண்டு தோசை சுட்டா.
ரெண்டு போதுமா அத்தே உங்களுக்கு?
என்ன இவ கேக்குறதே ஒரு மார்க்கமா இருக்குது. போதும் போதும், முதல்ல அதை சுட்டா. நெய் தோசையா ஊத்துடி.
சரி அத்தே, 2 மினிட்ஸ், உங்களுக்கு 2 தோசை வந்துடும்.
நல்லா புடிச்சிட்டு வந்தான் உலகத்துல இல்லாத மருமவளை என் மாவன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் எங்கள் அத்தைக்கு தோசை சுட்டு தரப்போகிறேன். அதாவது என் மாமியாருக்கு முத முத நான் தோசை சுட்டு தரப்போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தோசை கல்லை எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் மாவு எடுத்து மெலிசா ரவுண்டா அப்படியே மொறு மொறு மொறுன்னு தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணுறீங்க, மேலே 2 கரண்டி நெய்யை ஊற்றுங்க. மொறு மொறு மொறுன்னு வேக விடுங்க. அது வேகட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபருக்கெலாம் நம்ம ஹாய் சொல்லிடலாம். ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இதுதான் எங்கள் மாமியார் வீட்டு கிச்சன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அக்கா உங்கள் கிச்சன் ரொம்ப அழகாக இருக்கு. Thank you friend, thank you thank you. என்ன ஏதோ ஒரு ஸ்மெல் வருது. ஐயோ, தோசை கருகிருச்சே. இப்போ என்ன செய்யறது? அத்தைக்கு தெரிஞ்சா அம்புட்டு தான். ஏதாவது பண்ணி ஆகணுமே. ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்களேன் ப்ளீஸ். அக்கா ஒரு ஐடியா இருக்கு. இந்த கருகுன தோசையை உங்க மாமியார் கிட்ட சேலஞ்சாக கொடுங்க. சாப்பிட்டாங்கன்னா உங்க சேலஞ்ச் கம்ப்ளீட்டட். சப்ஸ்கிரைபர் நீங்களே ஆசைப்பட்டுட்டீங்க, சேலஞ்ச் அக்செப்டட். இது எங்கள் அத்தைக்கு கொடுத்து சாப்பிட வைக்கிறேன். சரி வாங்க போய் சாப்பிட வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணுறேன்னா இல்லையான்னு வெயிட் பண்ணி பாருங்க. யாரும் போயிடாதீங்க. இன்ட்ரெஸ்டான லைவ் இது.
ஏண்டி நெட்டச்சி, இம்பிட்டு நேரமாடி ஒரு தோசை சுட்டு தர, எம்பிட்டு பசிக்கே தெரியுமா? குடு குடு.
இந்தாங்க அத்தை, உங்களுக்கான ஸ்பெஷல் தோசை.
என்னடி தோசை இது, இவ்வளவு கன்றாவியா இருக்கு?
அத்தை, இது பேர் பிளாக் தோசை.
என்னது பிளாக் தோசையா? அப்படின்னா என்னடி?
அத்தை, இது பேர் பிளாக் தோசை. இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு no cholesterol, BP, heart attack, sugar எந்த நோயுமே வராது.
என்னடி சொல்ற மருமவளே?
ஆமா அத்தை, சென்னையிலலாம் நான் இந்த பிளாக் தோசையை தான் சாப்பிடுவேன். இதை சாப்பிட்றதுக்கு எவ்வளோ பேர் போட்டி போட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இந்த பிளாக் தோசை என் கையாலே செஞ்சுருக்கேன், சாப்பிடுங்க. இனிமேல் உங்களுக்கு 100 ஆயுசு.
நிஜமாவாடி சொல்ற?
ஆமா அத்தை, நெசந்தான், சாப்பிடுங்க.
சரி சொல்ற, சாப்பிடுறேன். கொஞ்சம் கசப்பா தாண்டி இருக்கு. சாப்பிட்டேன்டி.
அத்தை நிஜமா சாப்பிட்டீங்களா? ஏய் ஃப்ரெண்ட்ஸ், சேலஞ்ச் கம்ப்ளீட்டட்.
என்ன நண்பர்களே, எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்களா? அப்ப கேட்கிற கேள்விக்கு சரியான பதில சொல்லுங்க. இசை என்ன புட்டு கொண்டு வந்தால்? மறுபடியும் சொல்றேன், இசை என்ன புட்டு கொண்டு வந்தால்? மறக்காம சீக்கிரமா பதில சொல்லுங்க. பதிலோட உங்க பேரையும் மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க புட்டு சாப்பிடுவீங்களா, பிடிக்குமான்னு கூட சொல்லலாம். ஓகே, நாளைக்கு இன்னொரு எபிசோட சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ நிஜமாவே பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். பாய், லவ் you all.